Audio Jungle.
சிறப்பு விருந்தினராக வந்துள்ள நமது அன்பு சகோதரர் தமிழ்நெஞ்சன் சகோதரன் அவர்களுக்கும், திடீரென அன்பு சகோதரன் தமிழ்நெஞ்சன் அவர்களின் அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை தந்த பாஸ்கர் அண்ணா அவர்களையும், எவ்வளவோ வேலைகளை விட்டுட்டு காவல்துறை அழைத்த அன்பிற்கிணங்க இங்கே வந்து அமர்ந்திருக்கும் என் அன்பிற்கினிய பொதுமக்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், காவலர்கள், காவல் ஆளுநர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே டிபி சத்திரத்தில் முதல்ல எனக்கு டிரான்ஸ்ஃபர் போட்ட உடனே கேட்ட கேள்வி, டிபி சத்திரத்துக்கா அப்படின்னு கேட்டாங்க. எதுக்காக அப்படி எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கே அது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னு கேட்டால், முதல்ல நான் வந்து ஒரு காவல் ஆய்வாளர் அப்படிங்கிறத விட இரண்டு பிள்ளைகளுக்கு தாய் அப்படிங்கிறது தான். நீங்கள் எல்லாரும் என்னை தேடி வரும்போது இந்த பசங்களை நான் கண்டிக்கும் போது ஒரு காவல் ஆய்வாளராக நான் கண்டிக்கிறதே இல்லை. இந்த பசங்க வந்து கஞ்சா உறுதிமொழி, போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
நான் போதை பழக்கத்தை
நான் பாரதி பாஸ்கர் மாதிரி ஆக்கிடுறேன் உன்னை. இவ்வளோ இவ்வளோ அழகான வார்த்தை. இவ்வளோ நேரம் கண்டுபிடிக்க பாருங்க. பிள்ளைகளை காப்பது யாருன்னா பெற்ற குழந்தைங்க தான். அவனை எப்படி போறாங்கிறத ஃபாலோ பண்றது முதல் காவல்துறை யாரு கேட்டா பெத்த தாய் தான் சொல்லிருக்காங்க. கைத்தட்டலாம் நல்லா. எவ்வளவு விஷயங்கள் இருப்பாங்க. கொண்டா உட்காந்து கேளம்மா, நீ பாட்டு நடந்து போறீங்க மெடிக்கலுக்கா? சரி போயிட்டோம். ஆ அவ்வளோதானே? ஓகே thank உங்கள் பேர் மேடம்?
நன்றி. நசீமா.
நசீபாவுக்கு நல்ல ஒரு முறை கை தட்டுங்க.
பையன் எங்க போறான், என்ன பண்றான், ஓகேவா? இது மட்டும் பாத்தீங்கன்னா போதும், வளர வளர அவன் என்ன பண்றான்றதும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பசங்க சேர்க்க சரியா இருக்கணும், சரிங்களா?
கை தட்டலாம் நல்லா.
போக போக ஃபாஸ்ட்டாக பண்ணோம், இறங்குறப்ப ஸ்லோவாக பண்ணோம். ஓகேவா? புரிஞ்சிடுச்சிங்களா? மேலே போகிறப்ப ஃபாஸ்ட்டாக பண்ணோம், இறங்குறப்ப ஸ்லோவாக பண்ணோம். இதை மகிழ்ச்சியாக பண்ணோம். இந்த கிளாப்போட பேர் வந்து என்னது? ஃபால்ஸ் கிளாப், அறிவுக்கான கைத்தட்டுதல். அறிவில கிரிவில ஜாலியாக இருந்தால் ஏன் அங்கே போயிட்டு உட்காந்து அந்த மாதிரி சரக்கு அடிச்சு அந்த மாதிரி அவர் போக போறாரு? அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கணும். நம்ம எந்த மாதிரி இருக்கணும்? ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிற வழி ஒரு தாய்க்கு தான் தெரியும். அந்த குழந்தை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறப்ப அந்த அம்மா கண்ணில் எவ்வளோ தண்ணி வரும், அவன் மனசுல எவ்வளோ வேதனை வரும். எல்லாம் பத்து மாசம் சுமந்து பெற்ற பிள்ளைங்களை உட்காந்துருக்கேன். அதான் ஒரு கவிஞர் அழகா சொன்னான்.
வா, நாம தூங்கலாம்.
அப்ப சித்தப்பா?
அவங்களும் தான் பாப்பா.
ம் அவங்க எப்ப வருவாங்க?
சீக்கிரம் வந்துருவாங்கம்மா.
அம்மா, அவங்க ஏம்மா சாமி கிட்ட போனாங்க?
அவங்க சொல்ற பேச்சு.
பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டோம். So say to no drugs.
வாரம்
டிபி சத்திரம் காவல்துறையின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட அழைப்பை ஏற்று இங்க வந்து கூடியிருந்திருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து உலக போதைப் பொருள் ஒழிப்பு தினத்துல வந்து முதல்ல நம்ம வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறோம். எல்லாருமே எழுந்து நின்று அந்த உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ மேடம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வார்த்தை வரும், அதை நீங்களும் திருப்பி சொல்லணும். கையை அப்படி வச்சுக்கிட்டு சொல்லணும், கையை அப்படி வச்சுக்கிட்டு சொல்லணும்.
குட்டீஸ் ஒரு நிமிஷம் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
இப்போ.
நீங்க எல்லாருமே படிக்கிற பசங்க. இந்த போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை வந்து நம்ம உலக அளவுல கொண்டாடுறது, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.